அன்பு நெஞ்சங்களுக்கு இந்த வீடியோ என்னை போல் இருக்கிற இல்லத்தரசிகளுக்காகட்டும், வேலைக்கு போகிற எல்லா பெண்களுக்கும் சமர்ப்பணம். அதே போல் இதே ஃபீலிங், அதாவது நான் இதை ஒரு குட்டி கதையாக சொல்கிறேன், அதையை கேட்டுட்டு இதே மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட மனசில் என்னங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையில் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் போதே இன்றைக்கி இது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டுட்டு எந்திரிப்போம். எந்திரிச்சு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் போட்டு கொடுத்து, அதாவது காஃபி, டீ, பால், ஹெல்த் மிக்ஸ் எது யார் குடிப்பாங்களோ அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நம்மளுக்கும் ஒரு டம்ளர் நம்ம என்ன குடிப்போமோ அதைய போட்டுட்டு உட்காந்து பொறுமையாக குடிக்கிறக்கெல்லாம் சான்ஸே இல்லை. ஒர்க்கிங் டேஸில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம அது மாதிரி ரிலாக்ஸ் பண்ணியெல்லாம் குடிக்கவே முடியாது இல்லையா? அதே போல் தான் அந்த காஃபியை போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே எத்தனை வேலை பார்ப்போம். கிச்சனுக்கும் டைனிங்க்கும் கிச்சனுக்கும் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் வாசலுக்கும் ஓடி ஓடி அந்த காஃபியே நம்மளை பார்த்து ஏக்கத்தோடு எல்லாத்துக்கும் சூடாக குடிக்கிறையே, என்னை எப்போ நீ குடிப்ப அப்படின்னு பார்த்து கேட்குற மாதிரியே இருக்கும். கடைசியில் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எடுத்து ரெண்டு சிப் குடிச்சும் குடிக்காமல் அடுத்த வேலைக்கு ஓடுவோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா காலையில் நேரம் காஃபியும் நம்மளும் ஓடிக்கிட்டே இருப்போம். இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தது என்னங்கிறத மறக்காமல் எங்கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.